நான் மதுரையிலேருந்து அப்துல் ரஹ்மான் பேசுகிறேன் ஜி.
உங்க கேள்வி என்ன கேளுங்க.
நம்ம இந்த இஸ்லாமிய சட்டம் வந்து தலாக்கு சட்டம் இருக்குது இப்போ.
ம்
அதை வந்து இப்போ அரசாங்கம் வந்து தலாக் சட்டம் வேண்டாம், பொதுவான சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அந்த பொதுவான சட்டம் என்னன்றதை கொஞ்சம் விளக்கமாக கூறுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வாலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, ஹஸ்ரத் அவர்கள் விளக்கம் தருவார்கள்.
இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் தலாக்கு விஷயத்தில் பொதுவான சட்டம் கொண்டு வரலான்னு சொல்கிறாங்க. இஸ்லாமிய சட்டம் வேணாம் எடுத்துடணும்னு சொல்கிறாங்க. அந்த பொதுவான சட்டம் என்றால் என்ன அப்படின்னு கேள்வி வச்சிருக்கிறீங்க. அதாவது பொது சிவில் சட்டம் என்றாலே முஸ்லிம்களுக்கு உண்டான அந்த தனி உரிமைகள் இருக்கிறதல்லவா, அவர்கள் அவர்களுடைய மார்க்க பிரகாரம் வாழலாம், அவருடைய சட்டப்பிரகாரம் வாழலாம் என்கின்ற ஒரு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது அரசியல் சாசனத்தில். அதை அகற்றுவது தான் நோக்கம். அதுக்கு தான் பொது சிவில் சட்டம்னு ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க. முஸ்லிம்கள் அவர்களை தங்களுடைய மார்க்கத்தின் பிரகாரம் வாழ விடாமல் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதுக்கு பேரு பொது சிவில் சட்டம், அவ்வளவுதான். சரி, இதுல இஸ்லாமியர்கள் அவருடைய மார்க்க பிரகாரம் நடக்குதுங்கிற எல்லாத்துலையும் இருக்குதா? எல்லாத்துலையும் கிடையாது. ரெண்டு பிரச்சனையில மட்டும்தான் அப்படி ஒரு சலுகை இருக்கிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட சட்டம், அது போல சொத்துரிமை சம்பந்தப்பட்ட சட்டம். இந்த ரெண்டுலையும் தான் இஸ்லாமியர்கள் தங்களுடைய மார்க்க பிரகாரம் நடக்கலாண்டு. மற்ற இஸ்லாமிய சட்டங்கள்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக கிரிமினல் சட்டமெல்லாம் இருக்கிறதல்லவா, குற்றவியல் சட்டங்கள், அதிலெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய சட்டத்தின் பிரகாரமாக தீர்ப்பு வழங்கப்படுது கிடையாது. அதுக்கெல்லாம் பொதுவான சட்டமாக தான் இருக்குது. ஒருத்தன் திருடிட்டான், விபச்சாரம் பண்ணிட்டான், அடுத்தவன் ஏமாற்றி விட்டான், இதுக்கெல்லாம் ஒரே சட்டம் தான். அது முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்கள் அல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, குற்றவியல் சட்டங்கள் இப்படி தான் இருக்கிறது. சிவில் சட்டம் மட்டும், அதாவது குடும்பவியல் சட்டத்தில் மட்டும்தான் முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய சட்டப்பிரகாரம் வாழலாம், இஸ்லாமிய சட்டம் வாழலாம் இருக்கு. அதுவும் இந்த ரெண்டு பிரச்சனையில தான், மற்ற விஷயங்கள்ல எல்லாம் கிடையாதுங்க. அதன் அடிப்படையில் இப்போ தலாக்கு அப்படிங்கிறது அவங்க வந்து இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இப்போ பெண்கள் மேலே ரொம்ப அக்கறை கொண்டதாக காட்டிக்கொள்கிறாங்க. இந்த தலாக்கு அப்படிங்கிற ஒன்று இருக்கிறதுனால பெண்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இஸ்லாத்தில் பெண்கள்லாம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, அதற்காக இந்த சட்டம் வேணாம் அப்படின்னு கொண்டு வந்து முதல் படி வெள்ளோட்டம் இப்போ தலாக் சட்டத்தை எடுக்கிறது. எடுத்துல வைங்களேன். அப்போ இந்த பொது சிவில் சட்டம்ங்கிறதுக்கு இது முதல் படி. இஸ்லாமியர்கள் அவர்களுடைய இஸ்லாமிய சட்டத்தின் பிரகாரம் வாழ விடக்கூடாது என்பதற்கு முதல் படி. இதை கூட நம்மள ஒரு சில பேர் ஆமா ஆமா தலாக்கு இந்த குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் சொல்லிக்கிட்டு குர்ஆன் ஹதீஸை புரியாம கிடக்குதல்லவா ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தினர்கள் கூட ஆமா ஆமா தலாக் விஷயத்துல அந்த சட்டமெல்லாம் இருக்கக்கூடாதுதான், பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த முத்தலாக் விஷயத்துல இந்த முத்தலா 3 தலை ஒரு ஆள் தலாக் கொடுத்துட்டான்னு வச்சுக்கிறோங்க, அது வந்து மூன்றாகத்தான் கருதப்படும். 4 மதுஹபலையும் அதுதான் சட்டம். உலகம் தழுவிய அளவிற்கு, ஏதோ தமிழ்நாட்டில் இந்தியாவில் மட்டும் நினைச்சுக்கிறாதீங்க, உலகம் தழுவிய அளவிற்கு 4 மதம் தானே இருந்துகிட்டு இருக்கு. 4 மதங்களிலும் இதான் சட்டம். 3 தலாக் கொடுத்து விட்டால் மூன்றாம் கருதப்படும் என்று. ஆனால் நம்ம மார்க்கம் சொல்லி தருகிறது, 3 தலாக்கை ஒரே டயத்துல சொல்லாதீங்க என்றும் சொல்லுது. ஏன்? அதன் மூலம் பாதிப்பு தானே. நீங்க வந்து அவசரப்பட்டு 3 தலாக் கொடுத்துறீங்க, பின்னால் சேர்ந்து வாழணும்னு இங்க விரும்புவீங்க, முடியாம போயிரும்ல, ஏன் அவசரப்படுறீங்க? அதனால மார்க்கம் சொல்கிற முறை வந்து ஒரு தலாக்கு, பிறகு சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுங்க, முடிஞ்சா சேர்ந்து வாழுங்க, அப்புறம் பண்ண இன்னொரு தலாக்கு, இப்படி பல சான்ஸ். மூணாவது தடவையில தான் பிரிஞ்சுட்டாங்க, நீ சேர்ந்து வாழவே முடியாது. இப்ப இப்படித்தான் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஒரே டயத்துல 3 சொல்லாதீங்கன்னு தான் சொல்லுது. ஆனா அதே நேரத்துல ஒருத்தன் 3 சொன்னாலும் வச்சுக்கிறோங்க, 3 3 தான் என்று தான் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஏன் 3? அவன் எப்படி யூஸ் பண்றானோ அப்படிதானே. அவன் 3ம்பா, நீங்க 1ன்னு சொன்னா பொருத்தமே இல்லையே, அவன் 3ல சொல்லியிருக்கிறான். அதனால செய்யக்கூடாததை அவன் செஞ்சிருக்கிறான். அவன் வந்து எது எதை முறையோ அந்த முறையை விட்டுட்டு முறைக்கு மாற்றமா செஞ்சிருக்கிறான். அந்த 3 தலாக் ஒரு இடத்துக்கு கொள்றதுங்கிறது. ஆனா 3 சொல்லிட்டா 3ஆகத்தான் கருதப்படும். ஆனா இன்னைக்கு ஒரு சில கூட்டம், நாங்களும் முஸ்லீம்கள் தான், நாங்களும் குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றோம், இன்னும் சொல்ல போனா மதபலம் வேணாம், இமாம்கள் வேணாம்னு சொல்லிட்டு குர்ஆனையும் புரியாம ஹதீஸும் புரியாம அவங்கள சொந்த விருப்பத்தை எல்லாம் அவர் சொந்த அவர் ஆசை பாசங்களை எல்லாம் மார்க்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டம் கூட இந்த முத்தலாக்கு விஷயத்துல இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு இந்த மத்திய கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுக்கு உடனே போய்கிட்டே இருக்கிறாங்க. மத்திய கவர்மெண்ட் என்ன நோக்கம்? முஸ்லிம்களை அவருடைய சட்டத்து பிரகாரம் வாழவிடக்கூடாங்கிறத நோக்கம். அதற்கு துணை போகிறார்கள் இந்த கூட்டங்கள். ஏன் மத வேண்டாம்னு சொல்றாங்கல்ல, அந்த கூட்டம் துணை போகுது. ஏன் தலா 3 தலாக்கு தானே, அந்த சட்டம் வேணாம், அது சரியில்லை அந்த சட்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இஸ்லாமியர்களை இஸ்லாமிய பரம் வாழவிடக்கூடாது என்று சொல்லுகிற கூட்டத்திற்கு ஏதோ ஒரு வகையிலே துணை போகிறார்கள். அந்த அரசாங்கத்தில் உள்ளவங்களை இந்த சட்டம் கொண்டு வந்து நினைக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செய்யறாங்க? இந்த சமூகத்தை அவருடைய சமூகத்தை சார்ந்தவர் மூலமாகவே நம்ம லைன் பண்ணணும், அவர்களுடைய விரலை கொண்டு அவருடைய கண்ணை குத்தனு. அதை சொல்லுவாங்கல்ல, ஒரு மரத்தை வெட்டுவதற்கு கோடாரியை பயன்படுத்துற மாதிரி இந்த மாதிரி குர்ஆன் ஹதீஸுங்கிற சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த இவங்களை வச்சுக்கிட்டு இஸ்லாமிய சட்டத்தையே நம்ம அகற்றணும் என்பதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்த நினைக்கிறாங்க முத்தலாக் விஷயத்துல. இவர்கள் கூட குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் சொல்லிக்கிட்டு இவர்களும் அறியாமல் இப்படிப்பட்ட சதித்திட்டம் போடக்கூடியவர்களுக்கு இவர்கள் உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப தலாக்கின் மூலமாக பெண்கள் பாதிக்கப்படுகிறார்களா அப்படின்னு கேட்டா பாதிக்கப்படலைங்க, பாதுகாப்பு தான் பெறுறாங்க. இஸ்லாத்துல தலாக்குங்கிற ஒரு முறை இருக்கிறது, அது பெண்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறது. கணவன் மனைவி வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் இனி வாழ முடியாங்கிற சூழ்நிலை வருது. மார்க்கம் சொல்கிறது அழகிய முறையிலே நீங்கள் பிரிந்து கொள்ளுங்கள். மின் இம்சாக்கிம் பி மஅரூஃபின் அவ் தஸ்ரீஹிம் பி இஹ்சான். எவ்வளவு அற்பமான வார்த்தைகள் பார்த்தீங்களா?
அப்படின்னா என்ன மார்க்கம் என்ன சொல்லுது? வாழ்ந்தா ஒழுங்கா வாழுங்க, இல்லையா அழகிய முறையில பிரிஞ்சிருங்க அப்படிங்குது. இதனால தானங்க ஒருவர் தன்னோட மனைவி பிடிக்கணும்னு சொன்னா தலாக்கு கொடுக்கிறார், பிரிந்து வர்றாங்க. அது பிறகு இவர் தனக்கு பிடித்தமான ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு கொள்றாரு, அந்த பெண்ணு அவங்களுக்கு பிடித்தமான ஒரு ஆணை பின்னால் திருமணம் செஞ்சு கொள்றாங்க. வாழ்க்கை அழகா போய்கிட்டு இருக்கையில பெண்களுக்கு பாதுகாப்பு தானே. இப்ப தலாக் பெண்களை பாதிக்கிறது அப்படின்னு ஒரு சொல்றா இல்ல, இப்படி சொல்லக்கூடியவர்களால பெண்களுக்கு பாதிப்பு தான். ஏன் ஸ்டவ் அடிக்கிறத என்ன காரணம்? இப்போ இஸ்லாம் வந்து அழகிய முறையில பிரிஞ்சு கொள்ளுங்கிறது பிரச்சனை இல்லை. மற்ற இஸ்லாம் அல்லாதவங்கள்ட்டெல்லாம் என்ன, ஒரு கணவன் தன் மனைவி பிடிக்கலைன்னு சொன்னா அவங்க ரெண்டு பேரும் இனி பிரிந்து வாழலை, பிரிந்து வாழ்ந்துருவோம், நம்ம சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைக்கு அவங்க வந்துட்டா அழகிய முறையில பிரிவதற்கு வழிமுறை இருக்கிறதா? கோர்ட்டுக்கு போகணும், அது இழுத்துக்கிட்டே போகும் மாசக்கணக்கு வருஷ கணக்கிலையும். இப்போ இது எவ்வளோ செலவழிக்கணும், எவ்வளோ அலைச்ச, இதுக்கு ஒரு முடிவு கட்டாத வரைக்கும் வேறு திருமணம் செஞ்சு கொள்ள முடியாது. அப்போ அவன் மனுஷன் தானே, அவன் என்ன செய்வான்? இந்த பெண்ணோட வாழ முடியலை, வேறு திருமணம் செய்து கொள்ள முடியாது, மனித உணர்வுகள்னு ஒன்று இருக்குது. இப்போ அவன் என்ன செய்வான்? இப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி ஒரு சைக்கோ பாயிண்ட் உள்ளவன், சைக்கோ மாதிரி இருக்கிறவன்லாம் இருக்கிறான்ல நினைப்பாரு, இந்த மாதிரி உள்ளவன் என்ன செஞ்சிடறான்? இப்போ இந்த பெண்ணு இருக்கிறனால தான் நமக்கு தடை, இந்த பெண்ணை இல்லாமல் ஆக்கிடுவோம் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறான்ல. ஏன்? அழகிய முறையிலே பிரிவதற்கு வாய்ப்பில்லை, இஸ்லாத்தில் தான் அந்த வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஒரு வாய்ப்பு இல்லாததுனால வேறு வகையிலே தன்னுடைய மனைவியை இந்த உலகத்தை விட்டு அனுப்பி விட்டுறான். வருதுல பேப்பர்லாம் இதுதான் காரணம். இப்போ இதெல்லாம் பாதிக்கப்படுறது யாரு? பெண்கள் தானே. இப்படி பெண்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்குத்தான் தலாக் சட்டம் இருக்கிறது. இது புரியலை. அப்ப அவங்களுக்கும் புரியும் இதெல்லாம். ஏன்னு கேட்டா பெண்கள் பெண்கள் சொன்னாங்க நேரடியாக முஸ்லிம்கள் அவங்க சட்டப்படம் வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாக்கா யாரை ஏற்றுக்கொள்வாங்களா? இல்லை இல்லை. அதுக்காக வேண்டி பெண்கள் மேல ரொம்ப இவங்க பரிவு காட்டுற மாதிரி, பெண்களுடைய சுதந்திரத்தை இவங்க பாதுகாக்கிற மாதிரி அப்படி கொண்டு வர்றது, அப்படி கொண்டு வந்துதான் செய்ய நினைக்கிறாங்க. ஆனா இவன் இஸ்லாத்தினுடைய அந்த தலாக்குடைய முறைதான் பெண்களுக்கு பாதுகாப்பானது. பொது சிவில் சட்டம் என்று இந்த நாட்டிலே கொண்டு வருவதாக இருந்தால் இஸ்லாமிய சட்டத்தை கொண்டு வரலாம். அது முஸ்லிம் பெண்களுக்கும் நல்லது, மற்ற பெண்களுக்கும் நல்லது. அதனால பொது சிவில் சட்டம் எல்லோருக்கும் ஒரு சட்டம், அது எல்லாருக்கும் பயன்படணும் அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய சட்டத்தை கொண்டு வந்ததும் பிரச்சனை இல்லை. ஆனா மக்களுக்கு பயன் தருகிற இஸ்லாமிய சட்டம் வேணாம், மற்றவர்கள் பாதிக்கப்படுற பொது சிவில் சட்டம் தான் வேணுங்கும் பொழுதுதான் நம்ம அது சரியில்லைங்கிறோம். இப்போ அதனால தலாக் சட்டமா இருந்தாலும் எந்த சட்டமா இருந்தாலும் முஸ்லிம்கள் அவருடைய மார்க்க பிரகாரம் நடக்கணும். இதுதான் உரிமை. இதற்கு யாரும் தடை இருக்கக்கூடாது. அப்படி தடை இருந்தால் முஸ்லிம்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுல இன்னொரு விஷயம், முஸ்லிம்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த முத்தலாக் விஷயத்துல மட்டும் அந்த சட்டம் மாற்றலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் இஸ்லாத்தினுடைய சட்ட திட்டங்களையே சிதைப்பதற்கு அவர்கள் துணை போகிறார்கள். இந்த காவி சிந்தனை உள்ளவர்களுக்கு இவர்கள் துணை போகிறார்கள் என்பதுதான் உண்மை. இதையும் முஸ்லிம் சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன்.